ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மோட்டிவேட்டடான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, கேளுங்க போதும். நீங்கள் கேட்கும்போது ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோ ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டோ நீங்கள் வந்து கேளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டைலரிங் சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மோட்டிவேஷ்னல். வீட்டில் என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு உமன் இந்த வீடியோவை ஃபுல்லாகவும் பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்த உங்களுக்கு வந்து கொண்டு வரும், ஒரு தன்னம்பிக்கையே கொண்டு வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்குது தன்னம்பிக்கையான விஷயம். நீங்கள் உங்களுக்கே உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் மீண்டு கொண்டு வரணும் அப்படின்றது வந்து நான் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவும் பாருங்கள், பார்க்காம மட்டும் இருக்காதீங்க, ஃபுல்லாகவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன புரிஞ்சிச்சு உங்களுக்கு அப்படின்னு கமெண்ட்ஸ் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெண்ணாக இருந்தால் என்ன பண்ணணும்? நம்ம வந்து எல்லாருமே இப்போ தாங்க வந்திருக்கிறது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். நிறைய பெண்கள் வந்து துணிந்து வந்திருக்கிறதே நம்ம வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து நிறைய பெண்கள் பார்த்து தான் வந்திருப்போம். ஸோ அது எதனால் நம்ம வந்திருப்போம்? அப்போல்லாம் பார்த்திங்கன்னா மாமியார் கொடுமை, ரெண்டு திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி தானே இருந்துச்சு. ஆனால் அப்போல்லாம் வந்து ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற பெண்கள் தான் வந்து சாதிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. எல்லா பெண்களுக்குமே வந்து சாதிக்கிற திறமை வந்து இருக்குது. ஸோ அது வந்து நிறைய பெண்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ அதனால் எப்போவுமே நம்ம வந்து ஒரே விஷயத்த வந்து நினச்சிட்டு அழாமல் கண்டிப்பாக அதை மறந்துட்டு இன்னொரு விஷயத்துக்கு மேலே நம்ம வந்து காதல் கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு கை கொடுக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போது ஹஸ்பண்ட் வந்து சரியில்லை, இல்லை மேரேஜ் ஆகலை அப்படின்னா அப்பா அம்மா வந்து சரியில்லை, தாத்தா பாட்டி வந்து சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது அவங்க மேலே நம்ம ரொம்ப ரொம்ப வந்து பாசம் காட்டியிருப்போம். ஸோ அந்த பாசம் வந்து அவங்க மறுபடியும் நம்மக்கிட்ட காட்ட மாட்டாங்க. அது யார் வேணாலும் இருக்கட்டும், யாரோ ஒரு ஒருத்தர் நம்ம காட்டுற பாசத்துக்கு மதிப்பு கொடுத்துட்டு அவங்க வந்து காட்டுவாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, பாசம் காட்டலை அப்படின்னா நம்ம உட்காந்து அழுதுகிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே அதுதான். உட்காந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட திட்டு வாங்கி எப்போ பார்த்தாலும் தண்டை சோறு சாப்பிட்ற, என்னோட காசை சாப்பிட்ற அப்படின்னு பேச்சு எல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறத விட நம்ம வந்து ஒரு சொந்தமாக ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போவுமே ஒரு பெண்ணாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சுய தொழில் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். பெரிய அளவுக்கெல்லாம் சக்ஸஸ் இல்லைன்னா கூட ஒரு சின்ன சின்ன விஷயம், சின்ன அளவாக நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேயே ஒரு ஃபேமஸாக ஒரு டைலராகவோ இல்லைன்னா ஒரு ஆரி ஒர்க்காவோ இல்லை பியூட்டிஷியனாவோ இல்லை எது வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு லேடியாக நீங்கள் வந்து மாறலாம் உங்கள் ஊர்லேயோ உங்கள் சுற்றி இல்லை ஊர்லேயோ, சரிங்களா? எப்போவுமே அடுத்தவங்க மேலே நம்ம வந்து நம்பிக்கை வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சாலே கண்டிப்பாக வெற்றிக்கான ஒரு ஒரு 3/4% வந்து வெற்றிக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? எப்போவுமே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு 100% வந்து சக்ஸஸ் ஆகும் இல்லையா? அதில் வந்து முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது நமக்கு நடக்கிற நஷ்டத்தை வந்து நம்ம வந்து பார்க்கணும். எப்போவுமே லாபத்தை மட்டும் பார்க்கவே கூடாது. அந்த நஷ்டத்தில் வந்து அவமானங்கள் இருக்கலாம், இல்லைன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாமே நம்ம வந்து தப்புகளை சரி செஞ்சுக்கணும் எப்போவுமே, சரிங்களா? நம்ம வந்து தப்பாக பார்க்காம ஒரேடியாக நம்ம வந்து நல்லா வளர்ந்துடணும் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. சின்ன சின்ன தப்புகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கிட்டாலே கண்டிப்பாக ஒரு சக்ஸஸான ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து எலிஜிபிலிட்டி தான். அதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ டெய்லரிங் ஒர்க் இருக்குது இல்லையா? ஸோ டெய்லரிங் ஒர்க்கில் எடுத்த உடனே நம்ம வந்து ஃபேமஸ் டெய்லர் ஆக முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக ஒரு மிஷினில் எப்படி மிதிக்கணும் அப்படின்னே தெரியாது. ஸோ அதுக்கே ஒரு பயமாக நம்ம வந்து தைச்சிட்ருப்போம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மிஷினில் மிதிக்கிறது தெரிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து துணியை வச்சு தைச்சி பார்ப்போம். எத்தனை கை வந்து என்ன சொல்கிறது, எத்தனை ஊசி உடஞ்சிருக்குமோ, எவ்வளோ தடவை கையில் வந்து அடிபட்டிருக்குமோ, அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி நடந்திருக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஃபீட்பேக் கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறமா ஊக்கு தைக்கணும், லைனிங் அட்டாச் பண்ண கற்றுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கற்றுக்கிட்டு தான் ஒரு ஃபேமஸ் டெய்லர் ஆகும், சரிங்களா? ஆனால் நம்ம வந்து ஒரேடியாக வந்து ஒரு ஃபேமஸாக ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்த உடனே இந்த டிசைன் காட்டின உடனே தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு கஸ்டமர் கொடுத்த உடனே நம்மளால் வந்து தைக்கவே முடியாது. அதனால நம்ம வந்து ஒரேடியாக வளர முடியாது இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி தான் நம்ம அவமானங்களும் இது கூடவா தான் சேர்த்துக்கணும். நம்ம வந்து எப்படி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தப்புகளை வந்து சரி பண்ணிக்கிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோமோ, அதே மாதிரி தான் இந்த அவமானங்கள், இந்த அவநம்பிக்கைகள் இதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே வந்து சேர்த்துக்கிட்டு அது எல்லாத்தையும் எதிர்க்கிற சக்தி வந்து நம்ம கூட வந்து இருக்கணும். கண்டிப்பாக அது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு எலிஜிபிலிட்டியான ஒரு உமன் தான், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து யாராவது வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அதே மாதிரி இதெல்லாம் உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்கிறதும் சரி, இல்லைனா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு ஒத்துழைக்கலை அப்படின்றதும் சரி, அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, பேரண்டிங் இருந்தாலும் சரி, நாம் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து முதலீடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு, அதாவது வேலைக்கு போயிட்டு மேரேஜுக்கு முன்னாடியோ இல்லை மேரேஜுக்கு அப்புறமாவோ மிஷின் வாங்குறது பொறுத்து நான் சொல்கிறேன். ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்குவாங்க. இல்லைன்னா ஒரு ஒருத்தருக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க, ஒரு ஒருத்தருக்கு கணவர் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் எல்லாருக்குமே அந்த மாதிரி அமையிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு ரீசெண்டாக என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னா யூடியூப்பில் இருக்கிற ஃப்ரெண்டு, அவங்க வந்து ஹஸ்பண்டை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க மிஷினு. ஸோ அவங்களோட ஸ்டோரி வந்து நான் கேட்டேன், ரொம்பவே ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க ஹஸ்பண்ட் வந்து மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு வந்து எடுத்து எடுத்து பேசுறது. ஸோ அந்த வார்த்தையே அவங்க வந்து சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு மனசு வலிக்கும் தானே. நீ வந்து நான் இன்னைக்கு வந்து இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், நீ எவ்வளோ சம்பாதிச்சிருக்க அப்படின்னு கேட்குறது. இந்த மாதிரி வந்து வார்த்தைகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா டைலரிங் பொறுத்தவரை டெய்லியும் ஒரே இன்கமாக பார்க்க முடியாது. ஒரு நாள் ஏறும், ஒரு நாள் கம்மியாகும். ஸோ இது வந்து மார்க்கெட்டிங் மாதிரி தான். அதனால நம்ம வந்து ஒரு நாளைக்கு கரெக்டாக 500 ரூபானா 500 ரூபா கரெக்டாக சம்பாதிக்க முடியாது. ஒரு நாளைக்கு 300 ரூபானா 300 ரூபா கரெக்டாக சம்பாதிக்க முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாவும் ஆகும், ஒரு நாளைக்கு 100 ரூபாவும் ஆகும். அந்த அந்த மாதிரி தான் இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும். அதனால நம்ம வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து எவ்வளோ சம்பாதிச்சிருக்க, நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், நீ இவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறியா அப்படின்ட்டு சொல்கிறது. ஏன்னா ஒரு நாள் துணி இருக்கும், ஒரு ஒரு நாள் துணி இருக்காது. துணி இருக்கும்போது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். ஆனால் துணி இல்லாதப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்கக்கிட்ட கஸ்டமர்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் போய் கேட்க முடியுமா, எனக்கு துணி இல்லை கொடுங்க கொடுங்க அப்படின்னு? ஸோ ஒரு நாள் கீழேயும் இருக்கும், ஒரு நாள் மேலேயும் இருக்கும். ஸோ அதனால அவங்க வந்து அப்படி தான் சொன்னாராமா, எனக்கு வந்து நீ நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், நீ இவ்வளோ சம்பாதிக்கல, நீ என்னமோ பண்ணிக்கோ, நான்லாம் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம்மா. பாவம் அந்த அக்கா வந்து காசு இல்லாமல் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கரெக்டாக ஒரு 3 வாரம் ஆச்சா அவங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணி. ஏன்னா அவங்க குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஏன்னா இப்போ ஃபீவர் எல்லாம் வருது இல்லையா? ஸோ அதனால குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் ஸ்டிச்சிங் பண்ணாமல் போயிட்டு அட்மிட் ஆகி குழந்தைய வந்து அட்மிட் பண்ணேன். அட்மிட் பண்ணிவிட்டு ஆனால் நான் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டேன்க்கா. இத்தனை நாளாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணி சேமித்து வச்ச காசு எல்லாமே குழந்தைங்களுக்கு தான் போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து காசு கூட கொடுக்கலையாமா. அவங்க தான் போய் அட்மிட் பண்ணிவிட்டு அங்கேயே ரூமில் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்கள பாப்பாங்களை வந்து காப்பாற்றிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்கள அவ்வளோ பாதுகாத்து வந்து கூட்டிகிட்டு வந்தது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? டைலரிங் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற அமௌண்ட் எல்லாமே சேர்த்து வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது வீட்டுக்கு கரெக்டாக போகும். ஸ்டிச்சிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அவங்களோட வீட்டு செலவுகள் எல்லாமே. அவங்களோட ஹஸ்பண்ட் ஆகட்டும், பேரண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஸ்டிச்சிங் பண்ணி, ஏன்னா காசு கையில் இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து செலவாயிடும். அது வீட்டு செலவாக இருக்கட்டும், இல்லைன்னா எந்த பால் செலவு எல்லாமே நிறைய இருக்குது இல்லையா? லைனிங் முதலீடு பண்ணணும், அதே மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. ஸோ அதில் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிட்டு அவங்களோட பாப்பாங்களை வந்து 2 பேருக்குமே உடம்பு சரியில்லாமல் போச்சா. அதுவும் இல்லாமல் இந்த அக்காவுக்கும் ஒரு டிப்ரெஷன் ஆகிட்டு மூக்குல ரத்தம் வர வழி அளவுக்கு வந்து டிப்ரெஷன் ஆயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருக்கம்மா, நீ வந்து இவ்வளோ டிப்ரெஷனெல்லாம் இருக்காத, உனக்கே வந்து ஆபத்தாக மாறிடும், அதனால ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்மா. அதனால ஒரு 3 வாரமாக ஸ்டிச் பண்ணாத அந்த அக்கா வந்து இப்போ ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து சொல்கிறது, நீ வந்து ஸ்டிச்சிங்கை பாரு, நான் உனக்கு வந்து மிஷின் வாங்கி கொடுத்து இத்தனை நாள் ஆச்சு, நீ எவ்வளோ தான் ஸ்டிச் பண்ணியிருக்க, நான் வந்து இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், நீ வந்து சம்பாதிச்சிருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்டாங்களா. அதே மாதிரி நான் வந்து மிஷின் வந்து சேல்ஸ் பண்ணிடுறேன், உனக்கெல்லாம் எதுக்கு வேஸ்ட்டாக ஒரு மிஷின் எதுக்கு, நான் வந்து அதை சேல்ஸ் பண்ணிடுறேன், நான் தானே வாங்கி கொடுத்தேன் உனக்கு அப்படின்னு சொல்கிற வார்த்தைகள். ஸோ இதெல்லாமே எதனால வந்துச்சு? அந்த அக்கா அவங்க ஹஸ்பண்ட் வந்து மிஷின் வாங்கி கொடுத்ததுனால தானே. அதனால நம்ம வந்து எல்லா ஆண்களும் எல்லாருமே இப்படியே இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. நான் இவங்க ஸ்டோரி தான் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நான் என்ன சொல்கிறது, சொல்லுங்கக்கா நீங்கள் சொல்லுங்கள், நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்கிட்ட வார்த்தையே இல்லை. ஏன்னா ஒரு டெய்லரிங் ஒர்க் அப்படின்னும்போது இப்போ ஆம்பளைங்க வேணும்னா செலவுகள் வந்து சேல்ரியாக வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா வீட்டு செலவுகளெல்லாம் அவங்க நிறைய பேரை நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு பிஸ்கெட்டு, குழந்தைங்களுக்கு ஷார்ப்னரு, எரேசரு, புக்கு, எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க தான் வந்து பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கணவராகட்டும் யார் யார் இருந்தாலும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் நமக்கு என்ன, ஹஸ்பண்டு சப்போர்ட் பண்ணலைன்னா என்ன, யார் சப்போர்ட் பண்ணலைன்னா என்ன அப்படின்னு வந்து மிஷின் கிட்ட வந்து உட்கார்ந்த உடனே அந்த சந்தோஷம், அந்த கஷ்டம் எல்லாமே போய் சந்தோஷம் வர்றதுக்கான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கூட மிஷின் கிட்டே இருக்குது. ஸோ அதை லவ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். எனக்கு நடந்திருக்கு. நான் ஏதாவது எங்கள் வீட்டில் வந்து சண்டை இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னு இருக்கும்போது நான் வந்து கண்டிப்பாக மிஷின் கிட்ட தான் வந்து உட்காருவேன். நான் தைப்பேனோ இல்லையோ மிஷின் கிட்ட வந்து உட்காந்துட்டு பாட்டு போட்டுட்டு கேட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட தொழிலை வந்து காதலிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அடுத்தவங்க மேலே வைக்கிற காதலை விட நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வந்து நம்ம செய்கிற தொழில் மேலே வந்து காதல் வைக்கணும். ஸோ அதுதான் நமக்கு வந்து கை கொடுக்குமே தவிர நம்ம வந்து அடுத்தவங்கள நம்பிக்கிட்டு அவங்கள வந்து அவங்க மேலே இன்ஸ்பயர் ஆகி இருக்கிறத விட நம்ம வந்து நம்மளோட தொழில் மேலே கொஞ்சம் நம்பிக்கையோடு வந்து வேலைகள் வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, எனக்கு டைலரிங் மிஷின் இருக்குது, அது நல்லா இல்லை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, மிஷின் நல்லா இல்லாமல் நான் எப்படி ஸ்டிச் பண்ண முடியும், அதே மாதிரி எனக்கு காசு கொடுக்குறதுக்கு யாருமே இல்லை, யாராக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட், அப்பா, அம்மா, இந்த மாதிரி எனக்கு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து இருக்கிற மிஷினை வந்து நல்லா இல்லை, நமக்கு மிஷின் ஒத்துழைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபினிஷிங்காக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கவே முடியாது. அப்படியும் நம்ம வந்து தைச்சி கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் உண்டாகும். என்னடா மிஷின் இது நமக்கு தலைவலியாக கொடுக்குதே அப்படின்னு வந்து கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா கூட அது இருக்கும். அதனால நம்ம வந்து அதுக்கு என்ன வழின்னு எனக்கே தெரியல.
என்னென்னா இப்போ அந்த அக்காவுக்கும் அதே மாதிரி தானே. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் மிஷின் வாங்கி கொடுத்ததுனால எவ்வளோ அவமானம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட. அந்த மாதிரி வார்த்தைகளை குத்தி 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 காட்டும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மனசு வலிக்கும் தானே. ஸோ அவங்க ஸ்டிச்சிங் பண்ணது எல்லாமே அவங்களோட பாப்பாங்களுக்கு தானே செலவு பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க அப்படி பேசும்போது, அவங்க அப்படி பேசாமல் நம்ம பார்த்துக்கலாம், எப்படியோ இவ்வளோ பண்ணியிருக்கிற, இந்த டைலரிங் ஒர்க் வச்சு இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நீ பார்த்துருக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயர் ஆகி அவங்க வந்து ஸ்டிச்சிங்கில் இன்னும் அதிகமாக கவனத்தை வந்து செலுத்திருப்பாங்க. இப்படி பேசும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் மனசு வலிக்கும் தானே. ஆனால் அதுலேயும் அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு இஎம்ஐ வந்து கட்டணும் அப்படின்னு இந்த அக்கா கிட்ட காசு இருக்கு இல்லையாமா. ஸோ அதனால அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்து கட்டினாங்களாம். ஸோ அது கட்டினதுக்கு காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் அதே வார்த்தை தான், எனக்கு காசு கொடு, எனக்கு காசு கொடு, நான் நீ கட்ட வேண்டியது அது, நான் கட்டியிருக்கேன் அப்படின்னு வந்து எனக்கு காசு கொடு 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 அப்படின்னு வந்து டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணாங்களாம். ஸோ அது கேட்டுட்டு அந்த அக்கா வந்து ரொம்பவே வந்து டிஸப்பாயிண்டட் ஆகி என்கிட்ட கால் பண்ணி சொன்னாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இப்போ என்னென்னா, நான் வந்து இனிமேல் ஸ்டிச்சிங் பண்ணவே மாட்டேங்க்கா, இனிமேல் நான் எதுக்காக சப்போர்ட் பண்ணணும், குழந்தைங்களுக்கு நான் எதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நல்லதா கெட்டதான்னு எனக்கே தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டிச்சிங் பண்ணாதான் நமக்கு நம்மளோட பசங்களாகட்டும் நமக்காகட்டும் ஒரு செலவுக்கு நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஆனால் அவங்க அப்படி திட்டுறாங்க அப்படின்னு நம்ம வந்து ஸ்டிச்சிங்கை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்க கீழே நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க பார்ப்பாங்க, நம்ம ஸ்டிச்சிங் பண்ணலன்னா நம்மளோட அருமை தெரியும் அப்படின்னா அது வந்து கரெக்டான மெத்தட் தான். ஆனால் நம்மளோட அருமை தெரியாது, அவங்க வந்து நீ என்னமோ பண்ணிக்கோ அப்படின்னு இன்னும் வந்து அவங்க திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இதுக்கு ஒரு சொல்யூஷன் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அவங்க ஸ்டிச்சிங் பண்ணால் கரெக்டாக, பண்ணலன்னா கரெக்டாக அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து இதுக்கு கமெண்ட் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களும் வந்து தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? என்கிட்ட வந்து அந்த கேள்வி கேட்டாங்க. நான் அவங்க வந்து இப்படி வந்து என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணாமல் இருக்கலாம், நான் எவ்வளோதான் பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணாமல் இருப்பேன், இனிமே அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, அவங்க ஸ்டிச்சிங் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு தான் எஃபெக்ட். ஏன்னா அவங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணலன்னா காசு இல்லை. ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்டே எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா? பொதுவாக வந்து குழந்தைங்க வந்து அப்பா கிட்ட வந்து நிறைய அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டாங்க, அம்மா கிட்ட தான் வந்து கேட்பாங்க. நான் பார்த்ததில்ல, சரிங்களா? இப்போ எங்கள் வீட்லேயே பார்த்துக்கோங்க, என்னோடய பாப்பாவுக்கு ஏதாவது நோட்டு புக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட கேட்க மாட்டாங்க, என்கிட்ட தான் வந்து கேட்பாங்க. அப்போது வந்து நான் என்கிட்ட காசு இருந்தால் தான் நான் வாங்கி தர முடியும். ஸோ அதனால் இதுக்கு வந்து நீங்களே வந்து சொல்யூஷன் சொல்லுங்கள், என்ன விஷயம், அவங்க என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
அதே மாதிரி நீங்களும் அப்படி தான், எப்போவுமே அடுத்தவங்கள தாழ்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். தன்னம்பிக்கையோடு இருங்க. சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து வச்சு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு உறுதியோடு இருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி அரட்டை அடிச்சுட்டு இருக்காதீங்க. ஒருத்தர் பேச்சை வந்து கேட்காதீங்க, நம்பாதீங்க. நீங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து அந்த பிஸ்னஸில் வந்து இறங்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு அது மேலே லவ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது வீட்டில் இருந்தாலும் சரி, கடை வச்சாலும் சரி. நிறைய பேர் கடை வச்சா தான் நம்ம வந்து நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. நம்ம நல்லா தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருந்தே நல்லபடியாக ஒரு இன்கம் வந்து பார்க்கலாம். டைலரிங் ஆகட்டும், ஆரி ஒர்க் ஆகட்டும், எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வீட்டில் இருந்தே நல்லபடியாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது வந்து என்னோடய ஒப்பீனியன். நம்ம வந்து எடுத்த உடனே ஒரு டெய்லர் கடை வைக்கணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எப்போவுமே உறுதியோடு இருங்க. உங்கள் மேலே நீங்கள் வந்து நம்பிக்கை வைங்க. உங்களோட தொழில் மேலே நீங்கள் வந்து காதல் வைங்க. கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொண்டு போகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you. Tata. Bye.